நண்பர்களுக்கு வணக்கம்.
நம்ம மட்டும்தான் இந்த நட்சத்திரத்தில் பிறந்திருக்கோமா, இல்லை சில கடவுள்களும் நம்மளுடைய நட்சத்திரத்தில் பிறந்திருக்காங்களா? நீங்கள் யாருடைய நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்கன்னு இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அஸ்வந்தாமன் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்திருக்காங்க. கார்த்திகேயன் கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்திருக்காங்க. துரியோதனன் பரணி நட்சத்திரத்தில் பிறந்திருக்காங்க. கிருஷ்ணர் பீமசேனன் ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்திருக்காங்க. புருஷமிருகர் மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்திருக்காங்க. கருடன் ருத்ரன் ஆதிசங்கரர் திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்திருக்காங்க. ராமர் புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்திருக்காங்க. பரதன் பூசம் நட்சத்திரத்தில் பிறந்திருக்காங்க. தர்மராஜா லக்ஷ்மணன் ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்திருக்காங்க. அர்ஜுனன் யமன் சீதை மகம் நட்சத்திரத்தில் பிறந்திருக்காங்க. மீனாட்சி ஆண்டாள் பார்வதி பூரம் நட்சத்திரத்தில் பிறந்திருக்காங்க. மகாலட்சுமி குரு உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்திருக்காங்க. சகாதேவன் நகுலன் அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்திருக்காங்க. நந்தனம் அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்திருக்காங்க. வில்வ மரம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்திருக்காங்க. தர்மன் கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்திருக்காங்க. சல்யன் உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்திருக்காங்க. அனுமன் ராவணன் மூலம் நட்சத்திரத்தில் பிறந்திருக்காங்க. பிரகஸ்பதி பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்திருக்காங்க. வாமனன் திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்திருக்காங்க. வருணன் சதயம் நட்சத்திரத்தில் பிறந்திருக்காங்க. நரசிம்மர் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்திருக்காங்க. விநாயகர் கணேசர் விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்திருக்காங்க. கர்ணன் குபேரன் பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்திருக்காங்க. ஜடாயு காமதேனு உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்திருக்காங்க. சனி அபிமன்யு ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்திருக்காங்க. நீங்கள் யாருடைய நட்சத்திரத்தை பிறந்திருக்கீங்கன்னு மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.